கோயமுத்தூர் கிணத்துக்கடவுல 10 ஏக்கர் தென்னந்தோப்பு வீட்டோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்புக்குள்ள வீடு, கிணறு, போர் வசதி, தென்னை மரங்கள் எல்லாம் வர மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பஸ் ரூட் மேல இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல கிணத்துக்கடவுக்கு மேற்க 6 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். பஸ் ரூட் மேல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு அழகான தென்னந்தோப்பு பை பண்ணி நம்ம பண்ணையம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட்டபிளா இருக்குங்க. தாரோட பேஸ்ல இருக்கு. நல்ல கண்ணு மரம், கிணறு வசதி சூப்பரா இருக்குங்க. இந்த 10 ஏக்கர் தென்னந்தோப்புல இன்வெஸ்ட் பண்ணா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இன்வெஸ்ட் பண்ணி வச்சீங்கன்னா லேண்டு க்ரோத் ஆகுங்க. எதனாலன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூருக்கு சவுத்து கிணத்துக்கடவு லொகேஷன் ஃபுல்லாமே IT park வரப்போகுது. நல்லா டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்குங்க. கிணத்துக்கடவுல ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணுங்க. Kalai Real Estate உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். கலைன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்க டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்றேன். கண்டிப்பா கால் பண்ணி விசிட் புக் பண்ணிட்டு நேர்ல வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா பை பண்ணி தரது எங்களோட பொறுப்பு. கோயமுத்தூர் கிணத்துக்கடவுல 10 ஏக்கர் தென்னந்தோப்பு வீட்டோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்புக்குள்ள வீடு, கிணறு, போர் வசதி, தென்னை மரங்கள் எல்லாம் வர மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பஸ் ரூட் மேல இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல கிணத்துக்கடவுக்கு மேற்க 6 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். பஸ் ரூட் மேல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒரு அழகான தென்னந்தோப்பு பை பண்ணி நம்ம பண்ணையம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சூட்டபிளா இருக்குங்க. தாரோட பேஸ்ல இருக்கு. நல்ல கண்ணு மரம், கிணறு வசதி சூப்பரா இருக்குங்க. இந்த 10 ஏக்கர் தென்னந்தோப்புல இன்வெஸ்ட் பண்ணா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இன்வெஸ்ட் பண்ணி வச்சீங்கன்னா லேண்டு க்ரோத் ஆகுங்க. எதனாலன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூருக்கு சவுத்து கிணத்துக்கடவு லொகேஷன் ஃபுல்லாமே IT park வரப்போகுது. நல்லா டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்குங்க. கிணத்துக்கடவுல ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணுங்க. Kalai Real Estate உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். கலைன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்க டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்றேன். கண்டிப்பா கால் பண்ணி விசிட் புக் பண்ணிட்டு நேர்ல வாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா பை பண்ணி தரது எங்களோட பொறுப்பு.